Welcome back to our channel. TNPSC Group 4 தேர்வு மாதிரி வினாவிடை. தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் பார்ட் 3. சமரச வேத சன்மார்க்க சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1865. கீழ்காணும் யாரை பின்பற்றியோர் அன்பு குடிமக்கள் என அழைக்கப்படுகிறார்? வைகுண்ட சுவாமிகள். அயோத்திதாசர் பிறந்த நாள் மே 20, 1845. பொறுத்துக. ஆசிரியர் படைப்பு புத்தகம். வண்ணதாசன் சஞ்சாரம், இன்குலாப் சூல், ராமகிருஷ்ணன் காந்தள் நாட்கள், தர்மன் சோ ஒரு சிறு இசை. விடை சி 4 3 1 2. மனதால் சிவனுக்கு கோயில் கட்டிய நாயன்மார் யார்? பி. பூசலார். ஆங்கிலேயர் காலத்தில் எந்த தமிழ் செய்தித்தாள் அரசியல் கருத்து படங்களை முதலில் வெளியிட்டது? தி இந்தியா. சங்ககால மக்களின் மணமுறைகளை குறிப்பிடும் நூல் எது? அகநானூறு. செல்வம் சகடக்கால்போல் வரும் என்று கூறும் நூல் நாலடியார். சமய நடுநிலை பண்பு கொண்டது திருக்குறள் என்பர். இக்கூற்றுக்கு காரணம் எல்லா சமயத்தவரும் இது எம் நூல் என்று கூறும் சிறப்பு பெற்றதால், கடவுள் உண்டு என்பவர் மட்டும் இல்லை என்றவரும் உவந்து ஏற்கும் சிறப்பு பெற்றதால், இனம், சாதி, சமயம், வகுப்பு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதால், மனித இனத்திற்கு பொதுவான ஒழுக்கமும் அறிவும் அறிவுறுத்தப்படுவதால். விடை அனைத்துமே சரி. கூற்று: வ.உ. சிதம்பரம் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். காரணம்: இந்திய கடற்கரையில் ஆங்கிலேயர்களின் முற்றுரிமையினை அவர் எதிர்த்தார். கூற்று காரணமும் சரி. காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. எந்த இணை சரியாக பொருந்தவில்லை? பணியாளர் தேர்வு வாரியம் 1924, ஆந்திரா பல்கலைக்கழகம் 1926, அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929, இந்து சமய அறநிலை சட்டம் 1936. இந்து அறநிலை சட்டம் 1936 தான் சரியாக பொருந்தவில்லை. நீதிக் கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் கோயம்புத்தூர். ஏ. ஆளுமையை அடையாளம் காணவும். சாதி வரிசையில் ஒதுக்கப்பட்டவர்களுக்காக அவர் செய்த தன்னலமற்ற சமூக சேவைகளுக்காக ராவ் பகதூர், ராவ் சாகிப் மற்றும் திவான் பகதூர் போன்ற பட்டங்களை கொடுத்து கௌரவிக்கப்பட்டார். அவரது சுயசரிதை ஜீவிய சரித சுருக்கம் ஆரம்பகால சுயசரிதைகளில் ஒன்றாகும். அவர் ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவினார். யார் அவர்? இரட்டைமலை சீனிவாசன். கூற்று ஏ. ஏ. நீதிக்கட்சி பிராமணரல்லாதோருக்கான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை வேண்டியது. காரணம் ஆர். பெரியாரின் வேண்டுதலான வகுப்புவாத பிரதிநிதித்துவம் காங்கிரசால் நிராகரிக்கப்பட்டு காரணத்தால் பெரியார் காங்கிரசிலிருந்து விலகினார். ஏ ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். ஏ. மூன்றாவது சங்கத்தை மதுரையில் நிறுவியவர்? பி.
முடத்திருமான். இடை பழங்கற்காலம் பற்றிய பின்வரும் சொற்றொடர்களை கவனிக்க. பின் சரியான பதில்களை தேர்ந்தெடுத்து எழுதவும். கருவிகள் அளவில் சிறியன. ஆதிராம்பக்கம், குடியம், வடமதுரை ஆகிய இடங்களில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைத்துள்ளது. முதுமக்கள் தாழிகளும் கிடைத்துள்ளது. உணவுப் பயிர்கள் பயிரிட்டனர். ஆப்ஷன் ஏ 1, 2 மட்டும் சரி. இடை பழங்கற்காலத்தில் அது மட்டும்தான் இருந்திருக்கு அப்படின்னு. கீழ்காணும் கல்வெட்டுகளில் தமிழக அரசர்களின் கூட்டணி பற்றி குறிப்பிடுவது எது? ஹிதிகும்பா கல்வெட். மருதகுலத்தில் வாழும் மக்கள் உழவர். ஹட்டேச்சை குறிக்கும் இடம் காஞ்சி. இந்தியர்களும் ரோமானியர்களுக்கும் வியாபார தொடர்பு இருந்ததும் என்று உறுதி கூறிய அரிக்கமேட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட நாணயங்கள் டேஸ் காலத்தில் வெளியிடப்பட்டது. அகஸ்டஸ். கீழ்காண்பனவற்றுள் ஒன்று பல்லவர்களது கிராம நிர்வாகத்தை கூறும் கல்வெட்டு ஆகும். திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு. அகழ்வு தொல்பொருள் ஆராய்ச்சியின் இடம் மற்றும் அவை தரும் தகவல்களோடு சரியானவற்றை பொருத்துக. தஞ்சாவூர் அகழ்வாராய்ச்சி ரோமானிய மட்பாண்டங்கள். கீழையூர் அகழ்வாராய்ச்சி புத்த மத மையம். திருக்கப்புலியூர் ரோமானியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே உள்ள வணிக தொடர்பு. உறையூர் அகழ்வாராய்ச்சி காவேரியின் கலாச்சாரம். விடை வந்து 1, 2, 4, 3, ஏ ஆப்ஷன். கால வரிசைப்படி சரியானவற்றை தேர்ந்தெடு முறைப்படுத்து. பராந்தகன், ராஜராஜன், ராஜராஜிதாரன், குலோத்துங்கன். D option. முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என்று கூறும் வெளிநாட்டு நூல் எது? இயற்கை வரலாறு. நடமாட கோயில் நம்பர்க்கு கொன்ற ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே என்ற திருமந்திர பாடல் உணர்த்தும் கருத்து. மனிதனுக்கு கொடுப்பது இறைவனையே சேரும். பள்ளமடை என்று அழைக்கப்பெறும் பாசுரங்கள் யாருடையவை? ஆண்டாள். கள்ளத்தின் ஊற்றும் சுரமென்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி பாடல் வரி இடம்பெற்றது. ஐந்திணை 50. தேவதாசி பற்றி நாவல் எழுதியது யார்? ராமாமிர்தம் அம்மையார். உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் நூல் எது? முதுமொழிக் காஞ்சி. தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று கல்கி போற்றப்பட்ட காரணம் வரலாற்று நாவல்கள் படைத்ததால். சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.